இந்த 2025ஆம் ஆண்டு சித்ரா பௌர்ணமி மே மாதம் 12ஆம் தேதி திங்கட்கிழமை நடக்க இருக்கிறது. சித்ரா பௌர்ணமி மிகவும் மங்களகரமான ஒரு ஹிந்து பண்டிகை. இது சித்திரை மாதத்தில் பௌர்ணமி திதியில் கொண்டாடப்படுகிறது. இந்த நாளுக்கு பல சிறப்புகள் மற்றும் வரலாற்று பின்னணிகள் உள்ளன. சித்ரா பௌர்ணமி அன்றுதான் சித்திரகுப்தர் பிறந்ததாக நம்பப்படுகிறது. சித்திரகுப்தர் யம தர்மராஜாவின் கணக்காளராகவும் ஒவ்வொருவரின் பாவ புண்ணிய கணக்குகளை பதிவேட்டில் எழுதுபவராகவும் கருதப்படுகிறார். பார்வதி தேவியார் வரைந்த சித்திரங்களிலிருந்து அவர் தோன்றியதாகவும் பின்னர் கோமாதா காமதேனுவின் வயிற்றில் இருந்து சித்ரா பௌர்ணமி அன்று பிறந்ததாகவும் சில புராணங்கள் கூறப்படுகின்றன. ஒரு முறை தேவர்களின் தலைவரான இந்திரன் தன் குருவான பிரகஸ்பதியை மதிக்காமல் பல பாவ செயல்களை செய்தார். குருவின் அறிவுரை இல்லாமல் தவறுக்கு மேல் தவறு செய்தார். பின்னர் தன் தவறை உணர்ந்து குருவிடம் மன்னிப்பு கேட்டார். குரு பிரகஸ்பதி இந்திரனை பூமிக்கு சென்று சிவனை வழிபடும்படி கூறினார். இந்திரன் பூமிக்கு வந்து கடம்ப மரத்தின் கீழ் சிவலிங்கத்தை நிறுவி தங்க தாமரை மலர்களால் அர்ச்சனை செய்தார். இந்த நிகழ்வு சித்ரா பௌர்ணமி அன்று மதுரையில் நடந்ததாக நம்பப்படுகிறது. இதனால் மதுரையில் இந்திரனுக்கு சிறப்பு பூஜைகள் நடத்தப்படுகின்றன. மதுரையில் மீனாட்சி திருக்கல்யாண உற்சவம் சித்திரை மாதத்தில் பௌர்ணமிக்கு முன்னதாக நடைபெறுகிறது. மேலும் இந்த சித்ரா பௌர்ணமி முக்கியத்துவத்தை பற்றி நாம் இப்போது காணலாம். சித்ரா பௌர்ணமி அன்று புனித நதிகளில் நீராடினால் பாவங்கள் நீங்கும் என்பது நம்பிக்கை. இந்த நாளில் சித்திரகுப்தரை வழிபடுவது நமது பாவ கணக்குகளை குறைத்து புண்ணியத்தை அதிகரிக்கும் என்று நம்பப்படுகிறது. சித்ரா பௌர்ணமி அன்று நல்ல எண்ணங்கள் மனதில் கொள்வது, நல்ல செயல்களை செய்வது முக்கியமாகும். ஏழைகளுக்கு உணவு, உடை போன்றவற்றை தானம் செய்வது இந்த நாளில் மிகவும் புண்ணியமானதாக கருதப்படுகிறது. பலர் இந்த நாளில் விரதம் இருந்து இறைவனை வழிபடுவர். சித்ரா பௌர்ணமி ஒரு ஆன்மீக முக்கியத்துவம் வாய்ந்த நாளாகும். இது நமது செயல்களின் விளைவுகளை நினைவுபடுத்துகிறது. அது மட்டுமல்லாமல் நற்செயல்களை அதிகரிக்க செய்யவும் ஊக்கப்படுத்துகிறது. இந்த நாளில் கிரிவலம் செல்வது என்பது கோடி புண்ணியம் தரும் என்பார்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம்.